பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இல்லை மகாராஜா, இந்த அஸ்திரத்தை வெல்ல முடியாது. இந்திரஜித் இன்று வென்று விட்டான்.
இல்லை, இல்லை, அப்படி நடக்க கூடாது. என் பிரபு அமரர் அவிநாசி. உலகின் எந்த சக்தி வாய்ந்த அஸ்திரமும், எந்த பராக்கிரமசாலியின் பெரிய பெரிய அஸ்திரமும் அவரை ஒன்றும் செய்ய இயலாது. திரிஜடை மாதா, நான் கேட்பதை என்னால் நம்ப முடியவில்லை. என் கண்ணால் பார்க்க வேண்டும். என்னை எப்படியாவது இங்கிருந்து நீங்கள் அவருடைய இருப்பிடத்திற்கு அழைத்து செல்லுங்கள்.
அவ்வாறு முடியும் என்றால் என் உயிரையும் தியாகம் செய்தாவது உன்னை எப்படியாவது உன் சுவாமியிடம் கொண்டு சேர்ப்பேன். ஆனால் அது எந்த விதத்திலும் முடியாது சீதா. நம் நிழல் கூட அசோகவனத்தின் எல்லையை ஒரு அடி கூட தாண்ட முடியாது.
ஏன் முடியாது? என்ன செய்துவிடும் இந்த இலங்கை நிலை உயிரை எடுக்குமா? என் பிரபுநாதர் பிராணநாதரின் உயிர் சங்கடத்தில் இருக்கும் போது நான் மட்டும் உயிரோடு இருந்த என்ன பயன்?
கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், அதே போல் மறையவும் செய்யும். அதனை கண்டு வேதனைப்பட்டு இப்படிப்பட்ட அமங்கலமான கற்பனை செய்வது உன்னை போன்ற வீரகுல பெண்களுக்கு அழகாகுமா? பத்தினி பெண்ணின் சக்தியை பற்றி உனக்கு தெரியாதா? வெளிக்கொண்டு வா அந்த சக்தியை, உன் கணவரின் உயிரை காப்பாற்று. பெண்ணின் சக்திதான் உலகில் சிறந்தது. இது அழுவதற்கு நேரம் அல்ல மகளே. உன்னுள் இருக்கும் சக்தியை எழுப்பு. மனதை ஒருமிதப்படுத்தி ஜெகதம்பிகையை வழிபட்டு கணவனின் உயிர் பிச்சை கேள். உன்னை போன்ற மகா பத்தினியின் வேண்டுகோளை ஜெகதம்பா நிறைவேற்றுவாள்.
அன்னை அருள் காட்டு அம்மா, அபயம் உனை கேட்டேன். உன்னை தவிர யாரிடம் போய் என் குறை சொல்லுவதம்மா? லக்ஷ்மணன் நிலையை பாராய் பிரபு, செயல்பட வழி கூறாய்.
அதைத் தவிர வேறு வழி இல்லையா? நாம் இவ்வாறு நம் பிரபு ஸ்ரீராமரை மரணத்தின் வாயிலில் வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்யாமல் இப்படி பார்த்து கொண்டிருக்கத்தான் வேண்டுமா?
நான் இலங்கையை அழித்து விடுவேன். என் கடைசி மூச்சு உள்ளவரை ராட்சசருடன் போரிடுவேன். நான் இலங்கையை சுடுகாடாக மாற்றுவேன். அங்கதா, இப்பொழுதே தயாராக இரு.
இப்போது இப்பேச்சினால் என்ன பயன் மன்னர் சுக்ரீவா? யாருக்காக நாம் இதுவரை போராடினோமோ அவரே தோல்வியுற்று இருக்கும் போது.
அப்படி என்றால் நாம் தோற்று விட்டோமா? நாம் தோற்று விட்டோமா? நாம் தோல்வியை ஒப்புக்கொண்டு தலையை தொங்க போட்டுக்கொண்டு இங்கிருந்து திரும்ப வேண்டியதுதானா? இல்லை இல்லை, ஏதாவது உபாயம் இருக்கும். ஜாம்பவான் அவர்களே, இன்று எனக்கு முதல் முறையாக ஒரு சந்தேகம் வருகிறது. வேதனையில் தங்கள் இதயம் புண்பட்டு க்ஷீணமடைந்து விட்டது என்று நினைக்கிறேன். அப்படிப்பட்டவர்களுக்கு நிதானம் இருக்காது. யாரிடம் அந்த அஸ்திரம் உள்ளதோ அதற்கு ஏதாவது உபாயமும் இருக்கும். அனுமானை கூட மேகநாதன் ஒரு முறை இந்த அஸ்திரத்தால் தாக்கினான். அவர் எப்படி இதிலிருந்து தப்பித்தார்?
ஆம், அனுமானுக்கு பிரம்மாவே வரமளித்து நாகபாஷ அஸ்திரத்திலிருந்து காப்பாற்றினார். அவர் விரும்பினால் நாகபாஷ அஸ்திரத்திலிருந்து விடுபடலாம்.
அந்த வரப்பிரசாதத்தால் அனுமான் இன்றும் ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்களை இந்த அஸ்திரத்திலிருந்து விடுபட்டு உயிர் பிழைக்க ஏதாவது உபாயம் செய்ய சொல்லுங்கள். இந்த சங்கடமான நிலையில் உதவி செய்ய சொல்லுங்கள்.
இந்த இக்கட்டான நிலையில் வினை தீர்க்கும் மாருதி எங்கே சென்றான்? பூஜைக்குரிய கேசரியாரே, பவன் புத்ரா ஹனுமான் எங்கே சென்றார்? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லை மகனே.
இந்திரஜித் அவனை மீண்டும் கைது செய்து அழைத்துச் சென்றானோ?
எங்கே வாயுமைந்தன்? எங்கே? அவனை தேடுங்கள். தற்சமயம் நம் பிரபு ராமரும் தம்பி லக்ஷ்மணனும் சங்கடத்தில் இருக்கிறார்கள். இச்சமயத்தில் எங்கே சென்று விட்டான் அனுமான்? எங்கே சென்று விட்டான்?
தற்சமயம் மிகவும் இக்கட்டானது கருடகுமாரா. உங்களைத் தவிர நாகாஸ்திரத்தை யாராலும் விலக்க முடியாது.
தேவர்கள் அனைவரும் உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இச்சமயம் தாங்கள் ஸ்ரீராமரின் உயிரை காப்பாற்ற செல்லவில்லையானால் பகவான் எதற்காக இந்த அவதாரம் எடுத்தாரோ அது வீணாகிவிடும்.
அதனால்தான் நான் பகவானை அந்த நிலைமையில் விட்டுவிட்டு நேராக இங்கு வந்தேன். அங்கு கட்டுண்டு கிடக்கும் ஸ்ரீராமரையும் லட்சுமணரையும் அந்த நாகம் கொஞ்சம் கொஞ்சமாக உயிரை குடித்துக் கொண்டிருக்கிறது.
உலகத்தை காக்கும் கடவுளே இன்று இவ்வாறு கட்டுண்டு கிடக்கிறார். தாங்கள் ஏன் யோசிக்கிறீர்கள்?
நாரதரே, அந்த ஆண்டவனின் ஆணை இல்லாமல் நான் எப்படி உங்களுடன் வர இயலும்? அவர் என்ன லீலை புரிகிறாரோ?
ஹே கருடேஸ்வரா, ஆபத்து தருணத்தில் மரியாதை பார்க்கலாகாது. இரவு நேரமாகிக் கொண்டே போகிறது. நொடிக்கு நொடி மாதாவின் புத்திரனான அந்த நாகம் பிரபுவின் உயிரை குடித்துக் கொண்டே போகிறது. அவதாரத்தின் பயன் முழுமையடையாது. அநியாயத்தையும் கொடுமையையும் பூமித்தாய் இனிமேலும் தாங்க மாட்டாள்.
நன்றாக யோசித்துப் பாருங்கள். ஸ்ரீராமன் லட்சுமணருடைய உயிர் போகக்கூடாது. அவர்களுடன் இலங்கையில் வைதேகி தாயும் மாண்டு விடுவாள். ஸ்ரீராமன் அயோத்திக்கு வராவிட்டால் பரதன் தன் உயிரையும் விட்டு விடுவான். பரதன் இல்லாமல் சத்ருகணனும் உயிருடன் இருக்க மாட்டான். சூர்யாட்சவாகு ரகுகுலம் அனைத்தும் அடியோடு அழிந்துவிடும். அயோத்தி அனாதியாகி அசுரர்கள் கைவசம் போய்விடும். கருடா, நல்லது செய்ய போகிறீர்கள். மரியாதையை கைவிடுவதில் தப்பில்லை. தயை கூர்ந்து மனம் இறங்கி என்னுடன் வாருங்கள். அங்கு அயோத்தி ராஜனை அந்த நாகபானத்திலிருந்து காப்பாற்றுங்கள்.
இச்சமயம் இதுவே உங்கள் தர்மம். பகவான் சிவனின் ஆணை என்று நினைத்து கிளம்புங்கள்.
சரி, செல் அனுமான்.
நலமே அருள்க நாராயணா. நலமே
வாயுமைந்தனை தொடர்ந்தனன் வானவெளியிலே கருடன். சேவை ஒன்றையே ஜீவலட்சியமாய் செய்பவர் இருவருமே. நாராயணனின் தரிசனம் ஒன்றே நலம் தரும் நலம் தரும் நன்றே, நலம் தரும் நலம் தரும் நன்றே. பிரபு நாமத்தை ஒரு முறை சொன்னால் போதும், நம் குறையெல்லாம் தீரும், நல்லனை எல்லாம் சேரும். ஸ்ரீ ஹரிநாராயண ஹரிநாராயண உன் பாராயணம் செய்திடுவேன். நான் வாழ்ந்திடும் நாள் வரை ஜீவசுகம் பெற நாளும் நாமம் சொல்லிடுவேன். பிரபு பரமதயாளா லக்ஷ்மி மணாளா, நீ நடந்த இடம் ஆலயமே. இசை நாரத கீதமும் நால்வகை வேதமும் நாதனே உன்னை உன்னை சுமந்திடும் சேவகன் கருடன் சுவாமி தயை புரிவாயே, உந்தன் சேவகன் நானே.
नमामि नारायणाय तुभ्यं नमामि जगदीश्वराय हे लक्ष्मीकान्तं तुभ्यं नमामि।
அங்கே பாருங்கள், வாயுபுத்திரன் பஜ்ரங்பலி ஆஞ்சநேயர் வருகிறார். அவருடன் கருடராஜரும் வருகிறார்.
நாராயணா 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 நாராயணா.